ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to London Suya Tamil. நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வரை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதை வந்து இங்கிலீஷில் வந்து கேலுன்னு சொல்லுவீங்க, தமிழில் வந்து பரட்டைக்கீரைன்னு சொல்லுவீங்க. நான் வந்து எல்லா கீரையும் விட ரொம்பவே சத்தான கீரை. இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் சி இருக்குது. எங்களோட உடம்புல வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சமப்படுத்துறதுக்கு இந்த கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கீரை என்றாவே பொதுவாக இரும்பு சத்து இருக்கும். அதே மாதிரி கீரை வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. அதனால நாங்கள் வந்து வாரத்தில் வந்து ஒரு 3 தடவைன்னு சொன்னால், நான் 3-4 தடவைன்னு சொன்னாலும் கீரை எடுக்கிறதுல தப்பில்லை. இது வந்து கீரையை நாங்கள் விதம் விதமாக செய்து சாப்பிடலாம். நான் இன்றைக்கி கீரை உங்களுக்கு வறுத்து காட்ட போகிறேன். எப்படி ஈஸியாக சிம்பிளாக செய்கிறேன்னு பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு முதல்ல London Suya Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ரெடி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் இதில் கேல் கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரையில் இதில் போட்டிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்ல. இப்போ இந்த கீரையை நாங்கள் நல்லா கழுவி எடுக்கணும். இந்த கீரை வந்து எனக்கு நான் இன்றைக்கு வெட்டின கீரை வாங்கியிருக்கிறேன். நான் கடையில் போய் பார்த்தேன், ஆனால் எனக்கு முழு கீரையாக கிடைக்கல. இது வந்து சின்ன சின்னதாக வெட்டி இருக்குது. ஆனால் இதை நான் இன்னும் கொஞ்சம் சின்னதாக வெட்ட போகிறேன். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் முழு கீரையாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் அதை வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. வடிவாக கழுவி எடுக்க போகிறேன். இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்ல. சின்ன பிள்ளைகளுக்கு வீக்கில் ஒரு 2-3 தரம்னு சொன்னாலும் இந்த கீரையை நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்ல. இந்த கீரையை நான் நல்ல வடிவாக கழுவி எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கீரை எல்லாத்தையும் நல்லா வந்து கழுவி போட்டு இதை வந்து நல்லா தண்ணி வடிய விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் பாருங்கள் பெருசு பெருசாக இருக்குது. அதனால் நான் இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறேன். சின்னதாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் வறுக்க. இப்போ இந்த கீரையெல்லாம் கொஞ்சம் எடுத்து நல்லா குட்டியாக வெட்டி எடுப்போம். இது வெட்டி தான் இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி இருக்குது. எனக்கு நல்லா சின்னதாக இருந்தால் தான் என் மகள் வந்து சாப்பிடுவா. பெருசாக இருந்தால் அவள் சாப்பிட மாட்டா. அதனால் நான் நல்லா சின்னதாக வெட்டி எடுக்கிறேன். மகளுக்கு கூட இந்த கீரை தான் வாங்கி சமைச்சு கொடுப்பேன். சோறோட ஒரு பருப்பு கறியும் வச்சுட்டு இந்த கீரையை வந்து அதில் பிசைஞ்சு போட்டு தீத்தினோம்னு சொன்னால் அவளுக்கு தெரியாது, இந்த கீரை இருக்குன்னே தெரியாது, அவள் சாப்பிட்ருவா. அதனால் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுக்க போகிறேன். இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டிட்டேன். இதே மாதிரி நான் மிச்சம் இதில் இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு எப்படி வறுக்கிறேன்னு சொல்லி வறுக்கிக்க காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணுவோம்.
இப்போ சட்டி சூடாகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்டி சூடாகிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுவோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாகிட்டது. இதுக்குள்ளே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுவோம். கடுகு கொஞ்சம் வெடித்து கொண்டு வரைக்குள்ள இதுக்குள்ளே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போடுவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போடுவோம். இந்த கடுகும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரிபட்டு வரட்டும். இப்போ பாருங்க, கடுகு கொஞ்சம் அப்படியே வெடிச்சு கொண்டு வருது. இப்போ இதில் வந்து ஒரு 5 உள்ளிப்பல்ல வந்து இப்படி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதுக்குள்ளே போடுவோம். உள்ளியை போட்டு உள்ளியை கொஞ்சம் பொரிபட விடுங்க. கொஞ்சம் அந்த லைட்டாக பொரிப்பட்டு வந்தோடனே இதுக்குள்ளே வந்து நான் வந்து ஒரு 2 செத்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா என் மகள் சாப்பிட்றபடியாக நான் உரைப்பு குறைய போட்டிருக்கிறேன். இதில் வந்து 2 இலக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இதுக்குள்ள போடுவேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுவோம். இப்போ நான் இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து அதை இப்படி இப்படி வெட்டி வச்சுருக்கிறேன். இதையும் இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இதை அப்படியே வதக்கி விடுவோம். இந்த வரை வந்து டப்புன்னு செய்திடலாம், ஈஸியாகவும் செய்திடலாம். ஆனால் ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு வரை இது. இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு கேட்கல, இதில் நான் மாசி எடுத்திருக்கிறேன். எனக்கு இந்த மாசி போட்டு செய்கிறது பிடிக்கும். அதனால் இதுக்குள்ள நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மாசி போடுறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். உங்களுக்கு பிடிச்சா போட்டு கொடுங்க, இல்லைன்னு சொன்னால் போடாமல் கூட செய்யலாம். இதை வந்து சைவமாகவும் செய்யலாம். எனக்கு மாசி போட்டு செய்தால் பிடிக்கும், அதனால் நான் இதுக்கு மாசி போட்டு செய்கிறேன். போட்டுட்டு இந்த மாசியையும் இந்த வெங்காயத்தோடு அப்படியே வதக்கி விடுங்க. உங்களுக்கு மாசி கிடைக்கலன்னு சொன்னால் சின்ன கூனி இறால் இருக்கும், அது கூட போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும். இல்லை முட்டை கூட போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சது தான். உங்களுக்கு எது போட மச்சத்தில் போட்டு விருப்பமோ கருவாடு கூட போட்டு செய்யலாம். நான் இதில் மாசி போடுறேன்.
இந்த வெங்காயத்துக்குள்ளே இந்த மாசியை போட்டு வதக்கிக்கல நல்ல ஒரு ஸ்மெல் வரும், நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு நாங்கள் போட்ட மாசியும் நல்லா அப்படியே பொறிப்பட்டு வந்துடும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோமெல்லாம் இந்த கீரை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை இப்போ இதுக்குள்ளே போடுவோம். இதை போடக்குள்ள இந்த வெங்காயத்தை இப்படி எடுத்து விட்டுட்டு இதை கீழே போடுங்க. போட்டுட்டு இந்த வெங்காயத்தை அப்படியே மேலே எடுத்து விடுங்க. இல்லைன்னு சொன்னால் கீழே இருக்க வெங்காயம் வந்து பார்த்தீங்களா இப்படி பெருசு பெருசாக தடி மாதிரி இருக்குண்டு வேண்டாம். அப்படியே மேலே எடுத்து விடுங்க இந்த வெங்காயத்தை. அப்போ தான் வெங்காயம் எரியாது. இல்லைன்னா கீழே இருக்க வெங்காயம் வந்து எரிஞ்சு போயிடும். இப்போ இதையும் போட்டுட்டு இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். நீங்கள் உப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க உங்களை அளவான. இதுக்குள்ள நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். பிறகு காணாதண்டா போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை நல்லா வதக்கி நீங்கள் உப்பு போட்ட உடனேயே கீரை வந்து அப்படியே கொஞ்சமாக வந்துடும். பாருங்கள், நான் போடைக்க எவ்வளோ இருந்துச்சு, உப்பு போட்டோன்னே டக்குண்டு அப்படியே சுருங்கிட்டுது. கீரையை பார்க்கத்தான் கணக்க மாதிரி இருக்கும். நாங்கள் வறுத்து முடிய கொஞ்சமாக வந்துடும். இப்படி மாசி போட்டு இந்த கேழ்வரையை செய்து பாருங்கள், அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மற்றதெல்லாம் போட்டு செய்கிறத விட இந்த மாசி போட்டு செய்தால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கிறேன். லோவிலேருந்து கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கிறேன். இப்படியே பாருங்கள், இவ்வளோ கொஞ்சமாக வந்துட்டேன்ட்டு. இப்போ இப்படியே இருந்து கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் முதலே வந்து கோவா வர, கேரட்டும் லீக்ஸும் போட்ட வர, இப்படி நிறைய வர ரெசிபி போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பார்க்கணுமென்று சொன்னால் London Suya Tamil சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இப்படியே வதங்கட்டும். லைட்டாக தண்ணி வரும் வெளியில். இங்கே பாருங்கள், வெளியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரும். நீங்கள் அப்படியே தண்ணி போய் நல்லா வதங்கும் வரையும் அப்படியே வதக்கி விடுங்க. எப்போவுமே இது வந்து இந்த கீரை வர வறுக்கேக்கில் வந்து மூடி போட்டு வறுக்காதீங்க. மூடி போட்டு வறுத்தீங்கன்னு சொன்னால் கீரையை வந்து பச்சை கலர் இல்லாமல் கருப்பு கலராக வந்துடும். மூடி போடாமல் வறுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி பாருங்க, பச்சை கலரில் இருக்கும்.
அப்படியே அந்த கருவாட்டுண்ட மாசி கருவாட்டுண்ட வாசமெல்லாம் நல்லா வருது. நல்லா இருக்கும் இந்த வரை வந்து அப்படியே அப்படியே கிண்டி கொண்டே இருங்க. கொஞ்சம் அப்படியே தண்ணி தன்மை போய் கொஞ்சம் அப்படியே ரையாக வரும். இப்போ பாருங்க, அப்படியே நாங்கள் வறுத்து கொண்டு இருக்கைக்குள்ள லைட்டாக தண்ணி வெளியில் வரும். அந்த தண்ணி போகும் வரையும் நல்லா அப்படியே வறுத்து விடுங்க. இப்போ பாருங்க, அந்த கீரை வந்து நல்லா வறுபட்டுட்டுது. பார்த்தீங்களா? நாங்கள் எவ்வளோ கீரை போட்டோம், எப்படி வறுபட்டோம்னு ஒரு கொஞ்சமாக வந்துட்டுண்டு. ஓகே, இது வந்து இப்போ நான் இதில் வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் இதுக்குள்ளே மஞ்சளும் நீங்கள் உப்பு போடும் முதல் இதுலேயே உப்பையும் கலந்து போடலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் போடாமல் வெள்ளை தேங்காய் பூ போட போகிறேன்றபடியாக நான் இதுக்கு போடையில. இப்போ இந்த தேங்காய் பூவை இதுக்குள்ளே போடுவோம். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் இந்த தேங்காய் பூவுக்கு மஞ்சள் கூட போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு இந்த தேங்காய் பூவோடு நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. அடுப்புண்ட ஹீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில வச்சுக்கொள்ளுங்க. ஆக ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னு சொன்னால் எரிஞ்சு போயிடும். பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குதுண்டு பார்த்தீங்களா? அப்படியே வதக்கி விடுங்க. நான் போட்ட உப்பு காணும். உங்களுக்கு உப்பை டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு காணான்னு சொன்னால் உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் அடுப்பை நல்லா லோவில் வச்சிருக்கிறேன். வச்சுக்கொண்டு அப்படியே வதக்கி விடுவோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா அப்படி சூப்பராக வந்திருக்குண்டு. இப்போ இது வந்து ரெடி ஆயிட்டுது. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வச்சுருப்போம். அப்படியே அந்த சூட்டில் வந்து இந்த தேங்காய் பூ வந்து அப்படியே வதங்கிட்டு, தேங்காய் பூவும் அப்படியே நல்லா வதங்கிட்டுது. வதங்கி அப்படியே இந்த தேங்காய் கீரையோடு நல்லா சேர்ந்துட்டுது. வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வரை இந்த கேல் கீரை வந்து கண்டிப்பாக எல்லாருமே செய்து சாப்பிடுங்க. பார்த்தீங்களா? இன்றைக்கி எங்களோட விட்ட சாப்பாடு மெனு வந்து இந்த கீரை வரையும் பருப்பும் சிக்கன் குழம்பும் தான் இன்றைக்கி எங்களோட விட்ட ரைஸும் இதான் சாப்பாடு இன்றைக்கி. ஏன்னு சொன்னால் ஒரு சிஸ்டர் ஒரு ஆள் கேட்டிருந்தா, அக்கா நீங்கள் சமைக்கும் போது உங்களோட மெனு ஒரு எங்களுக்கு சொல்லுங்கன்ட்டு அதுக்காண்டி தான் சொல்லியிருக்கிறேன். இந்த கீரை வரையும் பருப்பும் சிக்கன் குழம்பும் ரைஸும் இதுதான் இன்றைக்கி எங்களை விட்டு மெனு. ரசம் வைப்ப மாட்டேன்னு நினைச்சேன், பிறகு வைக்கல, டைம் ஆகிட்டுது. என் மகளுக்கு பசி வந்துட்டுது. அங்கே பின்னால் நின்று விளையாடி கொண்டு இருக்கிறா, பசிக்குது பசிக்குதுன்னு. அதனால் நான் அன்றைக்கி ரசம் வைக்கல.
ஓகே, இப்போ இது வந்து ரெடி ஆகிட்டுது. இப்படியே நான் கொஞ்ச நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் சட்டியில் அப்படியே சூட்டில் விட்டுட்டு இதை உங்களுக்கு நான் பிளேட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எங்களோட சூப்பரான கேல் வறை ரெடி ஆகிடுது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் இதை பிளேட்டில் எடுத்து வைப்போம். உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும் சுவையான இந்த கேழ்வரையை நீங்கள் எல்லாருமே செய்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வரையை வந்து நீங்கள் சும்மா செய்து பார்த்துருப்பீங்க. இந்த மாசி போட்டு இந்த வரையை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். மாசி போட்டால் இந்த வரை வந்து நீங்கள் செய்கிறத விட எக்ஸ்ட்ரா ஒரு படி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எங்களோட சூப்பரான கேழ்வரை சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இந்த வரை வந்து நீங்கள் சும்மா செய்து வறுத்து சாப்பிட்ருப்பீங்க. ஒரே ஒரு தடவை நீங்கள் மாசி போட்டு இந்த வரையை வறுத்து பாருங்கள். அவ்வளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், வாசமும் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், அந்த கலர் கூட மாறாமல் இவ்வளோ பச்சையாக இருக்குதுண்டு பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் மூடி போட்டு மூடக்கூடாது. மூடாமல் இதை வறுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி பச்சையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இந்த வீடியோ யாருக்கும் யூஸ் ஆகும்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் London Suya Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஓலன்றதை கிளிக் பண்ணி வச்சுருங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறது வரைக்கும் take care, bye, thank you.